கார்த்திகை தீபம் சீரியல் நாளைக்கான எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சந்திரா சாமுண்டீஸ்வரிகிட்ட என்னை பற்றி யாராவது உங்ககிட்ட தப்பாக சொன்னால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, நம்பி விடுவீங்களா அப்படின்னு கேட்டோன்னே, ஏன் அந்த டிரைவர் கூட என்னை பற்றி தப்பாக சொல்ல வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க சந்திரா. அந்த இடத்துல சாமுண்டீஸ்வரி, சந்திரா நான் இப்போ சொல்கிறேன் கேட்டுக்க, எனக்கு நீ எவ்வளவோ பண்ணியிருக்க, அது மட்டும் இல்லை, ஏன் நீ கட்டுன புருஷன் சிவனாண்டியை விட்டுட்டு என் கூட தான் வந்து இருக்க, உன்னை பற்றி யாராவது தப்பாக சொன்னால் நான் நம்புவேனா? அது மட்டும் இல்லை, நீ எனக்காகவும் இந்த குடும்பத்தாக்காகவும் எவ்வளவோ தியாகம் பண்ணியிருக்க, அந்த கடவுளே உன்னை வந்து தப்புன்னு சொன்னால் நான் அதை நம்பவே மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே சொல்லிட்டு போயிடுறாங்க சாமுண்டீஸ்வரி. அதுக்கப்புறம் சந்திரா யோசிக்கிறாங்க, டிரைவர் பையனை பார்த்து நம்ம இதை சொல்லி ஒரு பயமுறுத்திட்டு வரலாம் அப்படின்ட்டு நம்ம டிரைவரை தேடி போகிறாங்க. அந்த இடத்துல மயிலும் டிரைவரும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ டிரைவரை கூப்பிட்டு, இங்கே பாரு, நீ என்ன தான் சொன்னாலும் சரி, என் அக்கா என் மேலே நிறைய பாசமும் நம்பிக்கையும் வச்சுருக்கா, உன்னால் ஒன்றுமே பண்ண முடியாது, என்னை அசைக்க கூட முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு டிரைவர், மயிலு, நான் நேற்று உன்கிட்ட ஒரு படம் பார்த்தேன்னு சொன்னேன்ல, அந்த படத்தில் ஒரு முக்கியமான கதையை சொல்லாமல் விட்டுட்டேன் அப்படின்னோடனே, ஏப்பா முக்கியமான படம் பார்த்துருக்க, அதில் நல்ல கதைன்னு வேற சொல்கிற, அது முக்கியமான கதை என்ன அப்படிங்கிறத சொன்னால் தானே அந்த கதையை கேட்குறவங்களுக்கு ஒரு பீதியாகி ஒரு பயம் வரும்ல, அது என்னன்னு முதல்ல சொல்லு அப்படின்னோடனே, அந்த கதையில் முக்கியமான கதை என்னன்னா, அதில் அக்காக்காரவங்க வந்து தங்கச்சி ரொம்ப நல்லவ, நமக்காக தான் நம்ம கூட இருக்கா அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்போ அந்த தங்கச்சி கேரக்டர் என்ன தெரியுமா பண்ணுறாங்க, அவங்க யாருக்கும் தெரியாமல் நைட்டில் திருட்டுத்தனமாக அவங்க ஹஸ்பண்டை போய் மீட் பண்ணிட்டு வராங்க. இது அவங்க அக்காவுக்கே தெரியாதான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே சந்திரா வந்து இந்த விஷயம் இவனுக்கு எப்படி தெரியும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப டென்ஷன் ஆகிறாங்க ஒரு பக்கம்.